Hello friends, welcome to Meenakshi Talks and Sings. இன்னைக்கு வியாழக்கிழமை. உங்களுக்கு எப்பவும் போல பிரேம்சந்த் அவர்களின் நிர்மலா என்ற தொடர்கதை சொல்லி கொண்டிருந்தேன். 9 எபிசோட் போயிடுச்சு. அதுக்கு பின்னாடி எனக்கு கொடுக்கவே முடியலை. இந்த கடந்த 20 நாட்களாக நம்ம ஹிந்தி ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வேண்டி கோச்சிங் கொடுத்துட்டு இருந்தேன். ஹையர் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. இந்த வாரம் சனி ஞாயிற்றுக்கிழமை வந்து லோயர் எக்ஸாம், அதுக்கும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கோச்சிங் கொடுத்துருந்தேன். லோயர் எக்ஸாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹையர் எக்ஸாம்ன்றதுனால என்னால் வந்து தொடர்ந்து வீடியோ கொடுக்க முடியலை. இனிமேல் என்னுடைய வீடியோ தொடர்ந்து வரும். இப்போ இத்தனை நாளும் போடாதது வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு திரும்ப சொல்கிறேன். அந்த லிங்க்கெல்லாம் கீழே கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வாரம் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே உள்ளதை ஒரு சின்னதை ஒரு சுருக்கமாக சொல்கிறேன். நிர்மலாவுடைய தங்கையினுடைய திருமணம் டாக்டர் சின்காவுடைய தம்பிக்கு செய்கிறா. நல்லபடியாக திருமணம்லாம் முடிஞ்சது. மம்சாராம் இறந்ததுக்கு பின்னாடி தோத்தாராமிற்கு வந்து அவ்வளவாக வருமானம் இல்லை. அவர் வந்து அந்த கவலை மனசில் இருக்கிறதுனால முன்பு போல் அவர் வக்கீல் தொழில் அவ்வளவாக செய்வதில்லை. கோர்ட்டுக்கு போகிறார், அவ்வளோதான். அந்த பழைய சம்பாத்தியம்லாம் இல்லை. மேலும் வந்து அவர் மனசில் வந்து அந்த மம்சாராம் இறந்தது ஒரு பெரிய பாதிப்பு தான். மேலும் இரண்டாவது பையன் ஜியாராமும் வந்து தன்னுடைய தந்தையிடம் ஒரு இணக்கம் இல்லை. தன்னுடைய அண்ணன் சாவிற்கு காரணமே தன்னுடைய அப்பா தான், அவர் தான் எல்லாமே பண்ணது. சந்தேகப்பட்டு அவனை வந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி ஹாஸ்டலில் தங்க வச்சது அப்பானால தான். ஹாஸ்டலில் தங்குனது இல்லாமல் ஜியாராம் போய் போய் சந்திச்சுட்டே வரான். அப்படி இருந்தும் வந்து அவன் சரியாக சாப்பிடுவதில்லை. தன்னுடைய உடலை கவனித்து கொள்ளாமலே அவன் வந்து மம்சாராம் போய் சேர்த்தான். மம்சாராம் இறந்து விட்டான். அது வந்து அவனுக்கு மிக மனப்பாதிப்பை ஏற்படுத்தியது. தன்னுடைய தந்தையினால் தான் இவ்வளவும், அவருடைய கவனிப்பின்மை தான் தன்னுடைய அண்ணன் இறப்புக்கு காரணம். மேலும் சந்தேகத்தினால தான் அண்ணன் வந்து இந்த அளவுக்கு ஆயிட்டாருங்கிறது வந்து அப்பா மேலே பயங்கரமான வெறுப்பு. அப்பாவுக்கும் அவனுக்கும் ஒரு இணக்கம் இல்லாத நிலை தான். எது எடுத்தாலும் பேச்சு எடுத்தாலே சண்டை தான். அப்பாவையே அடிக்கிற அளவுக்கு அவன் வந்து வந்துட்டான். அப்படி இருக்கும் நேரத்தில் தான் வந்து நிர்மலாவுடைய தங்கை திருமணம்லாம் முடிச்சுட்டு நிர்மலா வீடு வந்து சேர்க்கிறாள். வீட்டில் இருக்கா. இப்போ இந்த வாரத்துலேருந்து நம்ம பார்க்கலாம்.
நிர்மலா வீட்டில் வந்து தன்னுடைய குழந்தையை கவனித்து கொண்டு இரவு வந்து தூங்கி கொண்டிருக்கிறாள். அந்த நேரத்தில் வந்து ஜியாராம் வரான். நிர்மலாவுடைய ரூமுக்கு வரான். ரூமுக்கு வரும்போது இவர் கண் அசந்து தூங்குறா. யதார்த்தமாக வந்து கண் முழித்து பார்க்கும்போது ஜியாராம் ரூமை விட்டு வெளியில் போகிறது தெரியுது. உடனே எந்திருந்து என்ன ஜியாராம், என்ன என்ன ஜியா அப்படின்னு கேட்குறா. ஏ ஒன்றுமில்லை, நான் சினிமா போயிட்டு வந்தேன்னு சொல்கிறான். அப்போது வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டா. மறுநாள் வந்து காலையில் என்ன பண்ணுறான்னா, சுதா வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையும் தூக்கி கொண்டு கிளம்பலாம் அப்படின்னுட்டு நகையை பார்க்குறா. நகைப்பட்டி காணவில்லை. அப்போவே அவள் மனதில் வந்து முதல் நாள் இரவு நடந்ததை யோசிச்சு பார்க்குறா. ஜியாராம் வந்தது எல்லாமே அவளுக்கு வந்து மனசில் ஒரு நெருடலை ஏற்படுத்தியது. அது எப்பவும் போல் அவள் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கா. ஜியாராம் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போயிடுறான். தோத்தாராமிடம் மட்டும் வந்து சொல்லுகிறார், இந்த மாதிரி நகைப்பெட்டி காணவில்லை. உடனே தோத்தாராம் வந்து என்ன பண்ணுறாருன்னா போலீஸ் ஸ்டேஷன் கிளம்புறார். அப்போ இவ சொல்கிறா, வேண்டாம், இது வந்து நம்ம கம்ப்ளைண்ட்லாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறா, நம்மளே பார்த்துக்கலாம் என்னன்னு. இல்லை, இது என்னங்கிறது தெரியணும், இது காணும், நகைப்பெட்டி காணும்ங்கும் போது பார்க்கணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா போலீஸுக்கு போய்ட்றார். போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு அவர் வந்து போய்ட்றார். மதியம் வந்து ஜியாராம் வந்து வரான், ஸ்கூல் விட்டு வரான், சாப்பிட்றதுக்காண்டி வரான். வரும்போது நிர்மலாவுடைய வந்து நிலையை பார்க்குறான். நிர்மலா கண்ணை அழுது கொண்டிருக்கிறாள். தந்தை வந்து போலீஸில் போன் செய்து விடுகிறார் அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடுது. உடனே வந்து என்ன பண்ணுறான்னா, அவன் கையில் நகையே இல்லை, அது கைமாறி போயிடுச்சு. ஏன்னா அவனுடைய பழக்கங்கள்லாம் வந்து போக்கிரிகளுடன் பழக ஆரம்பிச்சிட்டான். அவனுடைய கையிலேருந்து நகை மாறிவிட்டது. நகை மாறிடுச்சு. இனிமே வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிறது அவனுக்குள்ளே, இது கையில் இருந்துச்சுன்னா கொடுத்துருப்பான், நகையே மாறிடுச்சு. அப்போ கை நழுவி விட்டதுங்கிறத தெரிஞ்சுட்டு அவன் வந்து வாயே திறக்கல. இந்த நேரத்தில் வந்து போலீஸ்காரர் வரார். வந்துட்டு வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து பார்த்துட்டு எல்லாம் என்ன என்னன்னு எல்லாம் அவங்க பார்ப்பாங்க இல்லையா, போலீஸ்க்கு தெரியும் என்னென்ன பண்ணணுங்கிறது. வீட்டுக்குள்ளே வந்து எல்லாம் செக் பண்ணி பார்த்து சுற்றி எல்லாம் பார்த்துட்டு அவங்க வந்து போலீஸ்காரருக்கு ஒரு வழியாக தெரிந்து கொள்கிறார். தெரிஞ்சுட்டு என்ன சொல்லிடுறாருன்னா, இந்த வெளியிலேருந்து யாருமே திருடலை, அந்த வீட்டில் இருக்கிறவங்களே திருட இருக்காங்க அப்படின்னு சொல்லி தோத்தாராம்கிட்ட. தோத்தாராம் வந்து அப்போ என்ன பண்ணுறாருன்னா, இது நிர்மலா சொல்கிறா, வேண்டாம் நீங்கள் வந்து கொடுக்க வேண்டாம், நீங்கள் இந்த இந்த கேஸை வாபஸ் வாங்கிடுங்கிறா. ஏன்னா அவளுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, ஜியாராம் தான் நகைகளை எடுத்திருக்காங்கிறது நல்லா தெரிஞ்சிருச்சு. என்றாலும் வந்து அவன் வந்து சொல்லியும் அவர் கேட்கல. இல்லை அது என்னங்கிறத பார்க்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து இல்லை நீங்கள் ஆக்ஷன் எடுக்கிறத எடுங்கன்னு. கடைசியில் வந்து போலீஸ் வந்து தேடுறாங்க. தேடும்போது முதல்ல நகையை வந்து எடுக்கணும் இல்லையா, கண்டுபிடிக்கணும் இல்லையா. கடைசியில் வந்து நகை எங்கே இருந்தது என்னங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிட்றாரு. கடைசியில் வந்து ஜியாராம் தான் இதுக்கு காரணங்கிறதும் அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. உடனே வந்து போலீஸ்காரர் என்ன பண்ணிடுறார், நகையெல்லாம் மீட்டு இவரை கூப்பிட்டு விட்றாரு. கூப்பிட்டு விட்டு எல்லா விஷயங்களையும் சொன்ன உடனே அவருக்கு புரிஞ்சு போயிடுது, ஜியாராம் அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடுது. போலீஸாருன்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து அவர் வேறு ஒன்றுமே சொல்ல முடியல. 500 ரூபாயை வந்து போலீஸில் வந்து கட்டிட்டு சொல்லிட்டு வந்தார், வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு வந்துடுறார். வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து நிர்மலாட்ட நகைப்பெட்டி கொடுக்குறாரு. கொடுத்துட்டு சொல்லிடுறாரு, இந்த மாதிரி ஜியாராம் தான் இதுக்கு காரணங்கிறத சொல்லிடுறார். அப்பா அவள் சொல்கிறா, எனக்கு எல்லாமே தெரியும், நான் அப்போ சொன்னேன் அப்படின்னா நீங்கள் பொறாமையில் சொல்கிற அப்படின்னு சொல்லுவீங்க, இது மேலும் வந்து இது பிரச்சனைகள் தான் அது இருக்குன்னு நான் வந்து பேசாமல் இருந்துட்டேன்னு சொல்கிறார். மாலை ஆன உடனே ஜியாராம் வரான். ஜியாராமுக்கு வந்து நகை மீட்டெடுத்து கொண்டு வந்துட்டாங்கங்கிறது தெரிஞ்சு போயிடுது. ஜியாராமுக்கு வர வழியிலேயே அவனுக்கு செய்தி கிடச்சிருது. அவன் வந்து அதுக்கப்புறம் வீட்டுக்கே வரலாமா. அன்று இரவு முன்ஷிஜி வந்து வராரு. வந்துட்டு எங்கே ஜியாராம் எங்கே அப்படின்னோன்னா வரல இன்னும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே கொஞ்ச நேரத்தில் வந்து டாக்டர் சின்காட்டேருந்து ஃபோன் வந்துடுது. ஃபோன் வந்தோடனே என்ன அப்படின்னு கேட்டோன்னே, இந்த மாதிரி ஜியாராம் வந்து தற்கொலை பண்ணிட்டாங்கிற செய்தி வந்திருக்கு அப்படின்னு அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறார். ஜியாராமுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அவன் வந்து வீட்டுக்கே திரும்பலை, அப்படியே வந்து தற்கொலை பண்ணி அவன் வந்து இறந்து விடுகிறான் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வார கதை. இந்த வார கதையில் வந்து ஜியாராம் இறந்து விட்டது செய்தி கேட்ட உடனே அப்படியே அவர் வந்து குண்டடிப்பட்ட மனிதன் மாதிரி கீழே விழுந்துடுறார். அப்படி அதோடு இருக்குது இந்த வாரம். அடுத்த வாரம் அதுக்கு அடுத்தது பார்க்கலாம். தொடர்ந்து இந்த கதையை பார்த்துட்டே வாங்க. இன்னும் ஒரு 2-3 வாரத்தில் அந்த கதை முடிஞ்சு போயிடும். இதுக்கு முன்னாடி கேட்க வேண்டிய லிங்க்கெல்லாம் நான் கீழே கொடுக்குறேன், அதை பார்த்துட்டே வாங்க. இந்த வாரம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.